அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்மளுடைய சேனலில் தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக பார்த்து கொண்டே வருகிறோம். அதனுடைய வரிசையில் இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்க்க போகிறோம். சிகையோடு போகும் ஆபத்து, இனி பயம் வேண்டாம். அப்படி என்னங்க நல்லது நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. ஸோ பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுனத்தில் திருவாதிரை, மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். எண்ணம், எழுத்து, சொல், வித்தை, கல்வி இதற்கெல்லாம் அதிபதி புதன். அதில் ராகு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதை தீவிரமாக விடாமுயற்சியோடு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நட்சத்திரம் திருவாதிரை. முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்காம அந்த முயற்சியை கைவிட மாட்டீங்க. அப்படிப்பட்டவர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டில் பத்தாம் வீட்டில் மீனராசியில் இருக்கிறார். தமிழ் புத்தாண்டு சுபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் பிறந்திருக்கிறது. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இந்த தமிழ் புத்தாண்டு நடக்குது. இந்த தமிழ் புத்தாண்டில் முதல்ல நடக்கக்கூடியது குரு பெயர்ச்சி. மேச ராசியிலிருந்து மே ஒன்றாம் தேதி விலகி ரிஷப ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார் இந்த குரு பகவான். குரு பெயர்ச்சியை தவிர வேற எந்த பெரிய கிரகங்களோட பயிற்சியும் இல்லை. நான் பெரிய கிரகங்கள் சொன்னது ராகு, கேது, சனி. மற்ற சிறிய கிரகங்களோட பயிற்சிகள் உண்டு. வேற எந்த பெரிய கிரகங்களோட பயிற்சியும் கிடையாது குரு பயிற்சியை தவிர. அப்போ ஆரம்பத்திலேயே வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் நல்லது நடக்கப்போகுது. உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகு பத்திலும் மேலும் குருவான் பனிரெண்டிலும் இருக்கிறார்கள். இந்த குரோதி வருடம் அப்படின்னா, குரோதினா பகைக்கேடுன்னு சொல்லுவாங்க, பகையை முடிக்கக்கூடிய வருடம் சொல்லுவாங்க. அப்போது குரு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பன்னிரெண்டில் இருக்கிறாரு, பத்தில் ராகு இருக்கிறார். பத்தாம் வீடு கர்மஸ்தானம். அப்போ கடமை முடியும் நேரம் இது. ஆமாங்க, பெற்ற கடன், பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் கண்டிப்பாக முடிஞ்சிடும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையை இந்த ஒரு காலகட்டத்தை செய்து முடிப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது ஒரு வேலை, தொழில் அல்லது வீடு விஷயம் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கடமை உங்களுக்கு முடியும். அந்த கஷ்டம் தீரும். மேலும் குருவானுடைய நேரடி ஏழாம் பார்வை விருச்சிகத்தில் பதியுது. உங்களுடைய மிதுனத்திற்கு அது ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்றாலே பகைவனை குறிக்கும், எதிரியை குறிக்கும், கடனை குறிக்கும், நோயை குறிக்கும். அதை குரு பார்த்து கட்டுப்பாட்டில் வச்சிடுறாரு.
குரோதி வருடம் வேற. ஏன்னா குரோதி வருடம் பகைக்கேடுன்னு சொன்னேன். அப்போது பகைவர்களாக இருந்து, எதிரிகளாக இருந்து, துரோகிகளாக இருந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில், உங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில், தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் இருந்து உங்களுக்கு தொந்தரவும், உங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையும், உங்களுக்கு டார்ச்சரும் பண்ணியவர்கள், அந்த பகைவர்களை விலகி ஓட மாதிரி கிரகங்கள் செய்யப்போகுது. பகை முடியும் நேரம் இது. உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனை, உயிர் வரை கண்டம் வரை வந்த பிரச்சனை சிறிய ஒரு மருத்துவ சிகிச்சையின் மூலமாக மாறப்போகிறது. அதான் நான் முதல்ல சொன்னேன், சிகையோடு போகும் ஆபத்து. மேலும் கடன் பிரச்சனை, கழுத்தை நெரித்த கடன் பிரச்சனை, எதிர்பாராத பொருளாதார வரவின் காரணமாக அந்த கடன் பிரச்சனை சரியாகும். அந்த வரவு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக உங்களுக்கு இருக்கும். மேலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கும். மற்றும் தாய் வழி உறவுகள், தாயின் மூலமாக, உதவியின் மூலமாக அது நடக்கும். படிப்பு விஷயம், வைத்த அரியர் சரி செய்ய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வீடு விஷயம் சரியாக போயிடும். மேற்கொண்டு மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திருமண வாழ்க்கையில் கணவர் விட்டு வழிகளில் இருந்த பிரச்சனைகள் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு சரியாகும். திருமண காரியங்கள் கைகூடி வரும் பெண்களுக்கு வெளிநாட்டு பிரவேசம் மற்றும் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளி மாநில வாழ்க்கை ஏற்படும். திடீர் பிரயாணங்களால் உங்கள் வாழ்க்கையில் புதியதொரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனமாற்றமும் ஏற்படும். எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகு பகவான் பத்தில் இருக்கிறார். ஸோ பத்தில் இருக்கின்ற பொழுது பதவி வாய்ப்புகளையும் வேலை வாய்ப்புகளையும் பல ரீதியாக கொடுப்பார். அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஸோ வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பயணங்கள் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை தொழில் பார்ப்பதற்கு யோகங்கள் பிறக்கிறது. வேலை தொழில் ரீதியாக பணப்புழக்கம் சற்றே அதிகமாகும் இந்த தருணத்தில். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திங்க. சொத்துக்கள் பிரச்சனை, பாகப்பிரிவினை ஏற்பட்டு உங்களுடைய பங்கு, உங்களுடைய ஷேர் உங்கள் கைக்கு வந்து சேரும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு விலகுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் விலகினாலும் நீங்கள் தனித்துவமாக நின்று நீங்கள் ஜெயித்து காட்டி விடுவீர்கள். அதன் ரீதியாக உங்களுடைய பங்கு ஷேர் வந்து சேரும் கண்டிப்பான முறையில். மேலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஐடி, கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில்துறைகளில் மிகுந்த லாபங்கள் கிடைக்கும். மருத்துவத்துறையில் சர்ஜரி சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கும். மேலும் வண்டி வாகனம், transport, தகவல் தொடர்பு துறை மற்றும் அரசியல், இந்த துறைகளிலெல்லாம் நீங்கள் பிரகாசமாக போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக ஆரம்பிக்கப் போகிறது இந்த தொழில்துறைகளெல்லாம். மேலும் ஜவுளித்துறை, கார்மெண்ட்ஸு, டெய்லரிங் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஹோப்பு கிடக்கு, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த ஒரு தருணத்தில். ஸோ இவை அனைத்தும் தமிழ் புத்தாண்டின் வாயிலாக கிடைக்கும் போது காதல், குறிப்பாக காதல் சம்பந்தமான விவகாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை இந்த தமிழ் புத்தாண்டில். புதிய வண்டி வாகனம் எடுக்கின்ற பொழுதும் விற்கின்ற பொழுதும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் நீங்கள், சரிங்களா? மேலும் இந்த தமிழ் புத்தாண்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால் கல்வி, வீடு, சொத்துக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது விநாயகரை வணங்க வேண்டும். தொழில் ரீதியாக பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, வேலை ரீதியாக பிரச்சனைகள் வரும்போது துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ இந்த வழிபாடுகளை பண்ணிக்கொண்டால் பெரிய அளவு பாதகம் இல்லாமல் நன்மை நடக்கும் உங்களுக்கு நிச்சயமான முறையில். சரிங்களா? இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.